ஒரு காலத்தில் ஒரு சிறிய பென்சில் பெட்டிக்குள் சந்தோஷமான பென்சிலும் கருணையுள்ள ரப்பரும் வாழ்ந்தனர். அவர்கள் நெருங்கிய நண்பர்களாக இருந்தனர். ஒவ்வொரு நாளும் பென்சில் அழகான வார்த்தைகளை எழுதும். தவறாக எழுதினால் ரப்பர் அதை மெதுவாக அழித்துவிடும். சிறிது நாட்களிலேயே மெதுவாக ரப்பர் சிறிது சிறிதாக சுருங்கத் தொடங்கியது. அதற்கு பென்சில் கேட்டது, நீ இவ்வளவு சின்னதாகி வருகிறாயே, ஏன்? என் நண்பா, உன் தவறுகளை அழிக்கும்போது நான் எனது ஒரு பகுதியை உனக்காக விட்டுவிடுகிறேன். நீ நல்லவனாக இருக்க என்று ரப்பர் சொன்னது. பென்சிலின் கண்களில் கண்ணீர் மலர்ந்தது. ரப்பர் எவ்வளவு தியாகம் செய்தது, ஒருபோதும் தன்னை எந்த குறையும் சொன்னதில்லை என்று பென்சில் புரிந்து கொண்டது. ரப்பரைப் போல சிலரும் நமக்காக தங்களின் அனைத்தையுமே கொடுக்கிறார்கள். அது நம் பெற்றோர், ஆசிரியர்கள், உண்மையான நண்பர்கள். அவர்கள் ரப்பரைப் போல கொஞ்சம் கொஞ்சமாக கரையும் முன் அவர்களை மதிக்கப் பழகுவோம். ரப்பர் பென்சிலுக்காக இருந்தது போல நீங்களும் எங்களுடன் இருங்கள். லைக், ஷேர், சப்ஸ்கிரைப் செய்யுங்கள்.